மாமதுரை திருவிழாவின் நிறைவு நாளை ஒட்டி மதுரை வைகை ஆற்று பாலத்தில் நடைபெற்ற கண்கவர் வானவேடிக்கை பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. மதுரையின் சிறப்புகளை போற்றும் வகையில் மாமதுரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி தமுக்கம் கலையரங்கில் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வந்தன. இதன் நிறைவாக சிம்மக்கல்லில் இருந்து செல்லூர் செல்லும் பாதையில் உள்ள வைகை ஆற்று பாலத்தில் பட்டாசுகளின் கண்கவர் வான வேடிக்கைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை காண வைகை ஆற்றின் இரு கரைகளிலும் குவிந்த மக்கள் இருபது நிமிடங்கள் வானில் நிகழ்ந்த பட்டாசுகளின் வர்ணஜாலத்தை கண்டுகளித்ததோடு செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர்.